திருவண்ணாமலை மாவட்ட அரசு உறுதிமொழி குழு ஆய்வில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் தி. velmurugan செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அதில் குழு ஆய்வில் பயணத்தை மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் தலைமையேற்று குழு உறுதிமொழி ஏற்கின்ற துறை சார்ந்த கள ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என்று விரும்பிய நிலையில் நம்முடைய மாவட்ட ஆட்சித் தலைவர் வழிநடத்தி சென்று பல ஆய்வுகளை மேற்கொண்டிருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகம் வளாகத்தில் அருகாமையில் இருக்கும் அரசு விடுதிகள் சுமார் 4 கோடி 22 லட்சம் ரூபாயில் கட்டப்பட்டு பயன்பாட்டுக்கு வந்திருக்கிறதா, தரமாக கட்டப்பட்டிருக்கிறதா என்பதை குழு ஆய்வு செய்தது. பிறகு அமராவதி அரசு உயர்நிலைப் பள்ளியில் திடீர் கள ஆய்வு மேற்கொண்டதில் அங்குள்ள மாணவிகள் சில கோரிக்கைகளை முன்வைத்தனர். இதனை மாவட்ட ஆட்சித்தலைவர் மேற்பார்வையிட்டு ஆணையர்கள் கோரிக்கைகளை 3 மாதத்திற்குள் நிறைவேற்ற வேண்டும், பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதை உறுதி செய்யும் வகையிலும் குழு ஆய்வு செய்தது. ஆவின் நிறுவனத்தின் சார்பாக சுமார் 60 கோடி ரூபாயில் தயாரிக்கப்படும் பொருட்கள் மற்றும் பாதுகாப்பு அம்சங்களை குழு ஆய்வு மேற்பார்வையிட்டது. பிறகு 36 கோடி ரூபாயில் நடைபெற்ற குடிநீர் திட்டப் பணிகளை குழு ஆய்வு பார்வையிட்டன. தண்டராம்பட்டு செங்கம் பகுதியில் உள்ள மக்கள் பயனளிக்கும் வகையில் புதிய ஆரம்ப சுகாதார அமைப்பு பணியில் குழு ஆய்வு செய்தது. சாத்தனூர் அணையில் விழுப்புரம், கடலூர் மாவட்ட மக்கள் பயன்பெறும் வகையில் மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்த புதிய திட்டத்தை எவ்வாறு நடக்கிறது என்பதை குழு ஆய்வு செய்தது. அங்கு 300 கோடி ரூபாயில் நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்கிற நந்தன் கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றி திருவண்ணாமலை உள்ளிட்ட பிற மாவட்ட மக்களும் விவசாய மக்களும் பயனுள்ளதாக அமைய வேண்டும் என்று குழு அறிவுரை செய்கிறது என்றார். மேலும் ஏற்கனவே குழு ஆய்வு செய்து நிலுவையில் இருந்த 48 உறுதிமொழிகளில் 35 உறுதிமொழிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் உள்ளிட்ட அதிகாரிகளை தமிழ்நாடு அரசு உறுதிமொழி குழுவை சட்டப்பேரவையில் பாராட்டு தெரிவிக்கிறது. நிலுவையில் இருக்கும் உறுதிமொழிகளை குழு ஆய்வு செய்து விரைவில் நிறைவேற்றப்படும் என்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் தி. velmurugan செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார்.